வணக்கம். அரியலூர் மாவட்டத்தில் உள்ள நீதிமன்றங்கள் மற்றும் அரியலூர் கிளை சிறை வளாகத்தில் சர்வதேச யோகா தினம் கடைபிடிப்பு. இனி விரிவான செய்திகள். மாண்புமிகு உயர்நீதிமன்றம், மாண்புமிகு தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழு அவர்களின் உத்தரவின்படியும், முதன்மை மாவட்ட அமர்வு நீதிபதி மற்றும் தலைவர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு அவர்களின் வழிகாட்டுதலின்படியும், மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு சார்பில் பதினோராவது சர்வதேச யோகா தினம் அரியலூர் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் இன்று கடைபிடிக்கப்பட்டது. அரியலூர் முதன்மை மாவட்ட அமர்வு நீதிபதி, மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் தலைவருமான திருமதி மலர் வாலாண்டினா தலைமையில் நடந்த சர்வதேச யோகா தினத்தில் யோகா பயிற்சியினை இயற்கை மற்றும் யோகா மருத்துவர் திரு இளஞ்செழியன் அவர்கள் பயிற்சி அளித்தார். இதில் யோகா பயிற்சி செய்வதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் குறித்தும், யோகா பயிற்சி செய்வதன் அவசியம் குறித்தும் நீதிமன்றம் ஊழியர்கள், வழக்கறிஞர்கள், நீதிபதிகள் இடையே பேசி யோகா பயிற்சி செய்து காட்டினர். இந்நிகழ்வில் ஏனைய நீதிபதிகள், வக்கீல்கள், நீதிமன்ற ஊழியர்கள், பணியாளர்கள் கலந்து கொண்டு பல்வேறு யோகாசனங்களை செய்தனர். மேலும் அரியலூர் மற்றும் ஜெயங்கொண்டம் கிளை சிறைகளில் யோகா பயிற்சி வழங்கப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
இது முதல் பிராணாயாமம். இது வந்து கிளன்சிங் பிராணாயாமாங்க. அதாவது பிராணாயாமா பண்ணுறது உங்கள் லிவரோட அற்புதமாக கொடுக்கக்கூடிய அடுத்து வந்து நாடி சுத்தி பிராணாயாமம். நாடி சுத்தி உங்க உடம்புல இருக்கிற நரம்பு, சுத்திங்கிறது ரத்தத்தை சுத்தம் பண்ணும். இந்த பிராணாயாமம் பண்ணும்போது உங்க உடம்புல இருக்கிற எல்லா நரம்புகளுமே ஆக்டிவாக இருக்கும். இருக்குங்களா, ரைட் சைடோ லெஃப்ட் சைடோ அதிகமாக வரும், இது சமமாக வராது. ஆனால் இந்த பிராணாயாமா ஒரு பத்து ரவுண்ட் பண்ணீங்கன்னா வந்து ரெண்டு பக்கமும் சமமாக வரும். உங்களுக்கு வலது பக்கம் மூளை, இடது பக்கம் மூளை ரெண்டு.